வணக்கம். Narpavi Kalvi channelல 11ஆம் வகுப்பு தமிழ் திருக்குறள், ஆசிரியர் திருவள்ளுவர். அடக்கமுடைமை. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. நேர்வழி மாறாது அடக்கமாய் இருப்பவனுடைய உயர்வு மலையின் மாண்பை காட்டிலும் பெரியது. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ஒருவர் எதை காக்காவிட்டாலும் தன்னுடைய நாவை காக்க வேண்டும். அவ்வாறு காக்காவிடில் சொற்குற்றத்திற்கு சிக்கி துன்பப்படுவர். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண்ணால் உடலில் வடு உண்டானாலும் உள்ளே ஆறிவிடும். நாவினால் சுட்ட புண்ணால் உடலின் புறத்தோடு வடு உண்டாகாவிட்டாலும் உள்ளே ஆறாமல் அப்படியே இருக்கும். இதுல இருக்கக்கூடிய அணி வேற்றுமை அணி. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. விடாமுயற்சி செய்து ஈட்டிய பொருள்கள் எல்லாம் தகுதியானவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். உயர்ந்தாரினுடைய உலக நடைமுறையோடு ஒத்துப்போகிறவன உயிர் வாழ்பவன், மற்றவன் செத்தவர்களுள் ஒருவனாகவே கருதப்படுவான். மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண்படின். பெருந்தகையாளனிடம் உள்ள செல்வம் தன் எல்லா உறுப்புகளையும் மருந்தாக தரும் மரத்தை போன்றது. இதுல பயின்று வரும் அணி உவமை அணி. புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றா நிற்பதொன்று இல். இணையற்ற உயர்ந்த புகழை போல உலகத்துல ஒப்பற்ற ஒன்றாக நிலைத்து நிற்பது வேறு எதுவும் இல்லை. தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றினால் புகழ் தரும் பண்புகளுடன் தோன்றுக, இல்லை என்றால் தோன்றாமல் இருப்பதே நல்லது. வசையொழிய வாழ்வாரே வாழ்வர், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பழியில்லாமல் வாழ்பவர் வாழ்பவர், வாழ்பவரே வாழ்பவர், புகழில்லாமல் வாழ்பவர் வாழாதவர். தவம். வேண்டிய வேண்டியாங்கு எய்தல் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விரும்பியதை விரும்பியவாறு பெற முடியும் அப்படின்றதுனால செய்ய முடிந்த தவத்தை இங்கேயே செய்து முயன்று பார்க்கலாம். சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு. புடமிட சுடுகையில் ஒளிவிடும் பொன் போல தவமிருப்பவரை துன்பம் வருத்த வருத்த ஞானம் வளரும். இதில் பயின்று வரும் அணி உவமை அணி. நிலையாமை. நச்சற்று விக்குமேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நாக்கு அடைத்து விக்கல் வந்து உயிர் இறுதி வரும் முன்னாடி நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும்.
நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்னும் நிலையாமையை பெருமை உடையது இந்த உலகம். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு பொழுது கூட வாழ்வின் நிலையா தன்மையை சிந்திக்காதவர்கள் என்னும் எண்ணங்கள் கோடி அல்ல, இன்னும் அதிகமாக இருக்கு. துறவு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். ஒருவன் எந்தெந்த பொருள்களிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கிறானோ அந்தந்த பொருள்களால் வரும் துன்பத்தை அவன் அடைவது கிடையாது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றுகளை அகற்றுவதாகவே பற்றில்லாதவனை பற்றி நிற்கணும்னு சொல்றாங்க. இதில் பயின்று வரும் அணி சொல் பின் வரும் நிலை அணி. அவா அறுத்தல். இன்பம் இடையறாது ஈண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். பேராசை என்னும் பெருந்துன்பம் தொலைஞ்சு போச்சுன்னா இன்பத்தை இடைவிடாமல் பெறலாம். ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். ஒருபோதும் நிறைவு செய்ய முடியாத இயல்புடைய ஆசைகளை விட்டொழிச்சிட்டோம்னா நிலையான இன்பம் இயல்பாய் வரும். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். செயலின் வலிமையையும் தன் வலிமையையும் பகைவரின் வலிமையையும் துணையாளர் வலிமையையும் சீர்தூக்கி செயல்படுக. அமைந்தான் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். மற்றவன் ஒத்துப்போகாதவன், தன் வலிமை அறியாதவன், தன்னை பெரிதாக நினைப்பவன் விரைவாக கெடுவான். பீலிப்பை சாக்காடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின். மயிலிறகுதான் அப்படின்னாலும் அளவுக்கு மிகுதியாக ஏற்றினால் வண்டியில் ஏற்றிய வண்டியின் அச்சம் முறியும். எனவே வலிமைக்கேற்ப செயல்படணும். பயின்று வரும் அணி பிறிது மொழிதல் அணி. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகித் தோன்றாக் கெடும். தன் வருமானத்தின் அளவை அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை உள்ளது போல தோன்றி கெட்டு போயிடும். காலமறிதல். அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து சேன். உரிய கருவிகளுடன் தக்க காலம் அறிந்து செய்தோன்னா அரிய செயல் ஒண்ணுமே இல்லை. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். உரிய காலத்தில் பொருத்தமான இடத்துல ஒரு செயலை செய்தால் உலகத்தையே பெற கருதினாலும் கிடைத்துவிடும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உலகத்தை வெல்ல கருதுபவர் கலங்காமல் உரிய காலத்துக்காக காத்திருப்பாங்க. எய்தற்கு அரியது ஏந்த கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். கிடைத்தற்கரிய காலம் வாய்த்தால் அப்போதே முடிப்பதற்கு அரிய செயலை செய்து முடித்து விட வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
பால் அறம் பொருள் இன்பம் அப்படின்னு அதிகாரம் அறம் வந்து 38 அதிகாரம், பொருள் 70, இன்பம் 25, மொத்தம் 133 அதிகாரங்கள். இயல் எண்ணிக்கை அறம் 4, 4 இயல், பொருள் 3 இயல், இன்பம் 2, மொத்தம் 9 இயல்கள். 4 இயல் என்ன அறத்துல பார்த்தோம்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருள்ல அரசியல், அமைச்சியல், ஒழிவியல். இன்பத்துல களவியல், கற்பியல். திருக்குறள் உலக பொதுமறை அப்படின்னு போற்றப்படும் ஒரு தமிழ் இலக்கியம். இது உலக மக்கள் அனைவருக்கும் எந்த காலத்துக்கும் எந்த வகையிலும் பொருந்தும் வகையில அமைந்திருக்கிறதுனால உலக பொதுமறைன்னு போற்றப்படுது. இது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றாக குறிப்பிடப்படும் வாழ்வியல் நூல். 1330 குறட்பாக்கள் கொண்டது. உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல் அப்படின்னு பல பெயர்களால் திருக்குறள் அழைக்கப்படுகிறது. இவருடைய பாடல்கள் அனைத்தும் குறள் வெண்பா என்னும் பாவகையால் ஆனது. பாவின் வகையை தன் பெயராக கொண்டு உயர்வு விகுதியாக திரு என்று அடைமொழியுடன் திருக்குறள் என்று அழைக்கப்படுகிறது. 7 சீர்கள்ல வாழ்வியல் நெறிகளை பேசும் இந்த நூல் உலகின் மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. திருக்குறளுக்கு 10 பேர் வந்து உரை இருப்பதாக பழம்பெரும் பாடல் ஒன்று சொல்லுகிறது. அவர்கள் பரிமேலழகர், மணக்குடவர், காளிங்கர், பரிதி, பரிப்பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர் ஆகியோர். நாளது வரையிலும் பலர் உரை எழுதும் சிறப்பு பெற்றது இந்த நூல். திருக்குறளின் சிறப்பினை விளக்க புலவர் பலர் பாடிய நூல்களின் தொகுப்பு தான் திருவள்ளுவ மாலை. தேவர், நாயனார், தெய்வ புலவர், சென்னாப்போதர், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், மாதானுபங்கி, முதற்பாவலர் அப்படின்னு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் திருவள்ளுவரை பற்றிய அறுதியான தகவல்கள் ஏதும் கிடைக்கப்பெறவில்லை. நன்றி, வாழ்க வளமுடன்.